அழகா கலர்ஃபுல்லா ஒரு சிக்கன் நாட்டுக்கோழியில பார்க்கலாங்களா? Hello friends, welcome to three S L channel. இன்னைக்கு கிரீன் சிக்கன் தாங்க, அதுவும் நாட்டுக்கோழியில பார்க்க போறோம். அதுக்கு கொத்தமல்லி, புதினா, முந்திரி, வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, சீரகத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, தயிர் இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். நம்ம நாட்டுக்கோழின்றதுனால வேகிறது லேட் ஆகுன்றதுனால முதல்ல குக்கர்ல ஆல்ரெடி வந்து மஞ்சள் தூள், கொஞ்சம் லைட்டா உப்பு, மிளகாய் தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சோண்டு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. அதுல வந்து நம்ம சிக்கன்ல வந்து இப்ப தயிர் கொஞ்சம் போட்டுட்டு அதை நல்லா நம்ம மேரினேட் பண்ணி எடுத்து வைக்க போறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதில் போட்டாச்சு, ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு. அதுவும் மஞ்சள் தூள் வந்து ஒரு சிட்டிக்கை அது போட்டுட்டு நல்லா இதை வந்து பிசைஞ்சு ஒரு எடுத்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. அதுக்குள்ள நம்ம தனியா ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அது ஊறட்டும். அதுக்குள்ள ஒரு வாணலியில ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு வெங்காயம் வந்து நீல வாக்குல பொடியா அறுக்கிறத போட்டு இதுல நல்லா நம்ம நல்லா ப்ரௌனிஷா வதக்கி நம்ம எடுத்துக்க போறோம். பாருங்க, கலர் மாறிடுச்சு. இதை ஆறட்டும். நம்ம அதை ஆறுறதுக்குள்ள நம்ம மிக்சி ஜார்ல வந்து கொத்தமல்லி, புதினா, முந்திரி, பச்சை மிளகா, காரத்துக்கு பச்சை மிளகா எல்லாம் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்க போறோம். இந்த ஆறுன வெங்காயத்தையும் அதுல போட்டு நம்ம நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதாங்க. இது நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம அந்த சிக்கன்ல போட்டு நம்ம முதல்ல ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அந்த சிக்கன்லயே இதையும் போட்டு நல்லா வந்து மேரினேட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்க போறோம். ஒரு பத்து நிமிஷம் இது ஊறுனா போதும். அதுக்குள்ள நம்ம வாணலியில எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊத்திட்டு பூண்டு வந்து ரெண்டு பல்லு நல்லா கட் பண்ணி ஒரு பத்து பல்லு கிட்ட குட்டி குட்டியா கட் பண்ணி அதை நல்லா ப்ரௌனிஷா வர வரையும் வதக்கி எடுத்துக்க போறோம். எடுத்துட்டோடனே நம்ம இது பண்ணி கலந்து வச்சோம் இல்லையா, அந்த சிக்கனையும் அதுல போட்டு வதக்க போறோம். இதுக்கு தண்ணி எல்லாம் ஊத்த தேவையில்ல, அதுலயே அந்த தயிர்லாம் வந்திருக்கு, அந்த சிக்கன்லயே தண்ணி எல்லாம் ஊறி வந்திருக்கு. அதுவே நம்ம கொஞ்சம் கொதிக்க விட போறோம். இது நல்லா கலந்து விட்டு ஒரு கது கொதி விட ஒரு கொதி வந்து நம்ம வர வர விடலாம். இது பத்து நிமிஷத்துல நல்லா கொதி வந்துடுச்சு. ஆல்ரெடி நம்மளுக்கு வெந்த சிக்கன் இருந்தாலும் தான் இது ரொம்ப வந்து எல்லாம் வேக விட தேவையில்ல. நம்ம சும்மா அந்த மசாலா வாசனை போகணுன்றதுனால கலக்கி விட்டாச்சு.
அப்புறம் உப்பு வந்து ஒரு நம்ம வேக வச்சு போட்டதோடு சரி, அதனால அரை ஸ்பூன் வந்து உப்பு கல் உப்பு போட்டாச்சு. சீரகத்தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டாச்சு. கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டாச்சு. இதை போட்டுட்டு நம்ம லைட்டாக கொதி விட்டு எடுத்தோம்னா நமக்கு அதை மூடி வச்சு அந்த மசாலா வாசனை போகிற வரையும் கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சோம்னா நமக்கு நல்லா க்ரீன் பச்சையான நல்லா அழகாக கலர்ஃபுல்லான ஒரு சிக்கன் ரெடிங்க. இது மேலே வந்து நமக்கு நம்ம வீட்டில் க்ரீம் இருந்தால் க்ரீமும் போட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம தயிரை மேலோட்டமாக ஊற்றிக்கலாம். இது சப்பாத்தி தோசைக்கெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.